Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை ஒரு ஒன்பது வயது சிறுமி தன்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்து வெளியில எங்கேயோ போயிட்டு திரும்ப அந்த இடத்துக்கு நடந்து போற ஒரு சிசிடிவி வீடியோ கிடைக்குது. அதுதான் அந்த பொண்ணை அந்த இடத்துல கடைசியா பார்த்த சிசிடிவி வீடியோவா இருக்கு. ஒரு மூன்று நான்கு நாட்கள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்லயும் எங்கெங்கேயோ தேடுறாங்க. கடைசியில அந்த பெண் மூட்டை கட்டப்பட்டு ஒரு சாக்கடைக்குள்ள இருந்து சடலமாக மீட்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ தமிழகம், புதுச்சேரி இது மாதிரியான இடங்கள்ல ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலை உள்ளாக்கக்கூடிய, குறிப்பாக பெண் பிள்ளைகளை தங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய எல்லோருக்கும் தங்கள் வீட்டிலேயே இது மாதிரியான ஒரு பாதிப்பை உணர வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து போதைப் பொருள்ல வந்து கடத்துறதுல இல்லை போதைப் பொருள் கன்சியூம் பண்றதுல இருக்கட்டும், தமிழகம் இப்போ வந்து அதில் அதிகமான பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு யாரெல்லாம் காரணமோ அதில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் எப்படி ஒன்றிணைஞ்சாங்க அப்படின்னா அதற்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா அதற்கு பின்னாடியும் இந்த போதைப் பொருள் தான் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் கூட ஏற்கனவே வந்து இது மாதிரியான போதைப் பொருட்களை வந்து நடமாட்டம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது, அதை வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க, நிறைய நபர்கள் வந்து இது மாதிரியான ஒரு சில குறிப்பிட்ட நேரங்கள்ல அங்கே உட்காந்து போதை பொருளை வந்து போதை வஸ்துக்களை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கூட வந்து அவங்க அதை வந்து சரி வர வந்து ஹேண்டில் பண்ணல, அதை அதுக்கு மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரியான எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படிங்கிறதாக்கான எதிரொலியா இப்போ ஒரு ஒன்பது வயது சிறுமியினுடைய உயிர் வந்து பலி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகமாக இருந்தாலும் சரி, புதுச்சேரியாக இருந்தாலும் சரி, எதிர்த்து பல்வேறு குரல்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. வெறும் ஹேஷ்டேக் போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் இருக்கே தவிர்த்து அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெயர்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கே தவிர்த்து அந்த ஜஸ்டிஸுங்கிற வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் அந்த பேருக்கு பின்னாடி சேர்ந்த அத்தனை பெண்களுக்கும் கிடைக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. வெறும் இந்த மாதிரியான ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும் போதும் justice for Anitha, justice for Aarthi இது மாதிரியான பல்வேறு பெயர்களை மட்டும்தான் நாம் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோமே தவிர்த்து அதற்கான தீர்வுகள் எட்டப்பட்டதா முறையா அப்படின்னு பார்த்தா எல்லாமே திரும்பவும் ஒரு கேள்விக்குறியில தான் கொண்டு வந்து நிற்கப்படுது.
பாத்தீங்களா? ஆட்டி நிலைமை பாத்தீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? ஏன் இப்போ தடுக்குது? காவல்துறையே, காவல்துறையே, சட்டம் ஒழுங்கு என்னாச்சு?
ஒரு ஆண் ஒரு பெண்ணை என்ன மாதிரியாக கையாளணும், இல்லை அவளும் தன்னை போன்ற ஒரு சக மனுஷி தான், அவளும் வந்து ஏதோ ஒரு பொருள் கிடையாது அப்படிங்கிறத வந்து எத்தனை ஆண்களுக்கு எல்லாருடைய வீட்டிலும் வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கப்படுது அப்படிங்கிறது வந்து தெரியல. அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கனிமொழி அவர்கள் வந்து அவங்களுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பெண்களை வந்து ஒரு பொருளாக வந்து பார்க்கக்கூடாது, அவங்களையும் வந்து சக உயிராக பார்க்கணும் அப்படிங்கிறத எல்லா பெற்றோர்களும் அவங்களுடைய சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்கணும். பெண்ணை வந்து ஒரு பொருளாக பார்க்கறது தப்பு அப்படிங்கிறது. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். இந்த ஒரு விஷயம் திரும்ப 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 அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படாமல் இருக்கிறது தான் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் சரி அதிகமான இந்த மாதிரியான செய்திகளை நாம் பட்டியலிடுறதுக்கான காரணமாக இருக்கு. இதை பட்டியலிடுறது ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ரொம்ப கேவலமான ஒரு செயல். ஆனால் அதையும் பட்டியலிட்டு அதற்காகவும் இது மாதிரியான விஷயங்களை வந்து முன் வச்சு பேசக்கூடிய நிலைமை இருக்குது அப்படிங்கிறப்போ இது மாதிரியான ஒரு கேவலமான செயல் எந்த நாட்டிலையுமே நடக்கக்கூடாது. ஆனால் அதுதான் இப்போ ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு. வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து சுற்றி பார்க்க வந்த ஒரு பெண்மணியை வந்து கூட கணவர் இருக்கும் போதே கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு அவங்கள வந்து இத்தனைக்கும் வந்து அவங்க எங் எங்கெங்கேயோ சுற்றி இருக்காங்க உலகம் முழுக்க, அங்கெல்லாம் அவர்கள் பாதுகாப்பாக தான் திரும்ப வந்தாங்க. ஆனால் இந்தியாவிற்கு வந்துட்டு திரும்ப போகும்போது அவங்க அவங்களாக போகலை. இது எவ்வளோ பெரிய ஒரு அவமானமாக நாம் எல்லாருமே கருதணும். இந்தியர்களாக இருக்கிறதுக்கு அதிகபட்சமாக நாம் வெட்கப்படக்கூடிய செயல்களாகத்தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த பெண்ணுக்கு ஜார்க்கண்ட் மாநிலம் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வந்து அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ்ல, அதாவது இந்த புதுச்சேரியில் நடந்த கேஸ்ல என்ன அப்படின்னா, ரங்கசாமி அவர்கள் அரசு தரப்புல இருந்து இருபது லட்சம் காசு கொடுத்துருக்காங்க. காசுக்காக இதை வந்து அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. என்ன வேணா பண்ணிட்டு காசு கொடுத்துட்டா சரியாயிடுமா? பெண்ணுடைய உயிர் அப்படிங்கிறது இருபது லட்சம் பத்து லட்சத்துல அடங்கக்கூடியதா? அப்ப என்ன வேணா நீங்க பண்ணுவீங்க, காசை கொடுத்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் தொடர்ந்து எழுந்துகிட்டே தான் இருக்கு. இந்த சம்பவத்தை எதிர்த்து டிடிவி தினகரனாக இருக்கட்டும், kamalhasan அவர்களாக இருக்கட்டும், kushboo அவர்கள், கனிமொழி அவர்கள், இது மாதிரியான பல்வேறு நபர்கள், எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய பேர் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. முதல்வர் ரங்கசாமி அவர்களும் கூட கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு என்ன மாதிரியான கடுமையான தண்டனைகள் வழங்கணும்னு ஆலோசனை கூட்டங்கள் நடத்துறாங்களாம். இந்த மாதிரியான ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி என்ன பயனாக போகுது அப்படிங்கிறது தெரியல. சொல்ல போனா இவர்களுக்கு அதிகபட்சமான தண்டனை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதிகபட்சமாக உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அரபு நாடுகள்ல இருக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியிலையும் நிக்க வச்சு சுட்டு கொல்லணும், தலையை வெட்டி கொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கோரிக்கைகளை அங்க இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்களும் முன்வைக்கிறாங்க. அவங்க சொல்லும் போதுமே வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்பீச்சை தான் அவங்களுமே கொடுக்குறாங்க. எங்கள் வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, என் வீட்டு போனால் தான் அந்த பிள்ளைய நான் பார்க்குறேன், நாளைக்கு என் வீட்லேயும் இது நடக்கும், உங்கள் வீட்லேயும் நடக்கும், அப்போ இதை வந்து நாங்கள் யாருமே தட்டி கேட்கணுமா, கேட்காம போயிட முடியுமா? இன்னும் ஏன் அரபு நாடுகள் மாதிரி இந்தியா போன்ற நாடுகளில் சட்டங்கள் இன்னும் கடுமையாக ஆகலை அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் கடைசியில் நிற்கும். சட்டம் எல்லோருக்கும் பொதுவானதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்து சட்டம் எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கிறதும் இல்லை, அதே மாதிரி கடுமையானதாகவும் இருக்கிறதும் இல்லை. இது எல்லாமே வலுப்பெறுற வரைக்கும் நிச்சயமாக இது மாதிரியான குற்றங்கள் நிச்சயமாக இதுக்கப்புறமும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கனிமொழி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையும் திரும்பவும் கவனத்தில் எடுக்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சின்ன வயசுல இருந்தே அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனும் பொண்ணும் சமம் தான். எந்த வேலையும் ஆணுக்கோ பெண்ணுக்கோன்னு தனித்தனியாக கிடையாது. ரெண்டு பேருமே சரி நிகர் உயிர் தான். ரெண்டு ரெண்டு பேருமே யாருக்கும் யாருக்கோ பொருள் கிடையாது. ரெண்டு பேருமே சமுதாயத்துல மதிக்கத்தக்க ஒரு நபர்களாக இருக்கணும். அது அது தவிர்த்து ஒரு போக பொருளாக பெண்ணையோ ஆணையோ பார்க்கிறது தப்பு அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே நாம் வந்து சொல்லி கொடுத்து, பாலியல் கல்வியையும் நாம் வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தால் ஒழிய இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜஸ்டிஸ் ஃபார் அனிதா. கண்டிப்பாக நாமளும் அந்த குழந்தைக்காக நிச்சயமாக முன்னிற்போம். நன்றி, வணக்கம்.